இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் என் சேனல் பாக்குறீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே, இப்போ என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, புருஷா என் முடியை வைத்து அவள் முடி வளர்ந்த மாதிரி அங்க பாருங்க, மொட்டை அடிச்சது போதும் எங்க முடியை வச்சு வச்சு அழகு பாக்குறதா அதுக்கு வேலை. பாத்தீங்களா? கொஞ்சம் காட்டுங்க போங்க. திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க, இந்த பக்கம் திருப்புங்க. என்னோட முடிய முடிச்சு கிடக்குறா. தலைய கடிக்குது சேத்த பாருங்க.
எல்லா மூடி
எல்லா முடி எனக்கு தான். புரிய தலைய பாருப்பா. ஒரிஜினல் முடியா டோப்பா முடியா? இது ஒரிஜினல் முடினா என்ன? கருப்பு முடி இல்ல. ஒரிஜினல் முடினா என்ன சொல்லு?
உண்மையான
ஒரிஜினல் முடினா உண்மையான முடி. ஓகே, இப்ப எங்களுக்குலாம் உண்மையான முடி. குதிரை அடி ஓட்டுற,
நானே பின்னி போட போறேன்.
குதிரை ஓட்டுறாயா? மொட்டை அடிச்சதுனால எனக்கு முடி இல்லை, உங்களுக்கெல்லாம் முடி இருக்கு, நீங்களாம் பூ வைக்கிறீங்க, எனக்கு மட்டும் பூ வைக்க முடியல அப்படி சொல்லுது. என்னத்த பண்றது, நம்ம முடி வளர்ந்துருச்சு பாப்பா, உனக்கு வளர்ந்துரும்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. இப்ப பாருங்க, என்னமோ பின்னு எடுத்து எனக்கு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண போதான். அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வருங்கால பியூட்டிஷியன் பூரிஷா ட்ரையல் வந்து நான் தான், எப்படி இருந்தாலும் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவேன். அதனால என்னை வச்சு ட்ரைறாங்க மேடம். இங்க ஹேர் எடுத்திருக்காங்க, ஒரு ஹேரை இப்படி டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்றாங்கிறத பாக்க. இப்படிதான் எங்களோட சண்டே vlog வந்து ஒரு
எனக்கும் இப்படிதான் பண்றல,
ஃபன்னா போகும். உங்க வீட்லயும் எப்படி ஃபன்னா போகும்?
அப்படிதான் போகும்.
அப்படிதான் எப்படி போவோம், அப்படிதான் போகும். எந்த பக்கம் போகும்? இந்த பக்கம் போவோமா, அந்த பக்கம் போவோமா? அந்த பக்கம் போவோம், அந்த பக்கமா? எப்படி தலை சீவுது பாருங்க. தலை சீவுல ஹேர் ஸ்டைல் நீட்டா, ஹேர் ஸ்டைல் டீசெண்டா சொல்லணும், தலை சீவுது சொல்லக்கூடாது. இங்க பாரு, பாம்பு சடை மாதிரி எங்கேயோ ஒண்ணு பாம்பு வந்துருக்குது, இங்க மேல வந்து இங்க உக்காந்துருச்சு. ஐயோ என்ன செய்யறது தெரியல. எங்கேயோ வச்சு குத்த போறா.
எடுத்துட்டாயே.
ஆக மொத்தம் என் முடி ஒரு வழி ஆக்க போறா. நான் சிக்க இருக்குங்காட்டி ஒரு வழி ஆயிருவேன். இதுதான் நடக்குது. ஆட்டாத ஆட்டாத ஒரு போட்டோன்னே நம்ம காட்டிடலாம்.
இன்னுமா 2 மணி நேரமா போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னதான் செய்யறது, ஒண்ணும் முடியல என்னால இவளை வச்சுக்கிட்டு.
முடியாது.
முடியாதான். ஹேர் ஸ்டைல் எங்க போகுது, ஆள் எங்க போகுதுன்னு தெரியல. அந்த பக்கம் போகுது, எங்கேயோ போய் முன்னாடி வந்துருச்சு எப்படியோ ஹேர் ஸ்டைலு. யாராவது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த பிரைடல்லாம் கிடைக்க மாட்டாங்க, போனால் கிடைக்காது, பொழுது போனால் வராது. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க உங்க. ஆனா மேரேஜுக்கு அப்ப வேற லெவல்ல இருக்கும். எல்லாரும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அந்த அளவுக்கு இந்த பியூட்டிஷியன் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே, எப்படி ஹேர் ஸ்டைல் அப்படி இப்படி போட்டு ஒரு வழியா கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, நம்ம வந்து ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உனக்குள்ள இவ்வளவு டேலண்ட் இருக்குங்கிறது இப்பதான் தெரியுது. முன்னாடி ஒரு பக்கம் வாயில ஒரு பக்கம் முடி ஓடியாருதுங்கிறது இப்பதான் தெரியுது. வாய்க்குள்ள முடி ஓடுது. என்னத்த நான் சொல்ல, இப்படி ஒரு ஹேர் ஸ்டைல் உலகத்திலே கண்டு இருக்க மாட்டீர்கள். யாராவது பியூட்டிஷியன் இருந்தால் பார்த்தால் பாருங்கள், இப்படி ஒரு அழகு ஹேர் ஸ்டைல் யாரும் பண்ணிருக்க மாட்டீர்கள். ஐயோ, வடைகொலைய குத்துறாளே. ஓகே, ஹேர் ஸ்டைல கரெக்டா வாங்க. ஓகே, பாய், சந்திப்போம்.